தென்மேற்கு பருவமழை கர்நாடகா, கேரளா மாநிலங்களில் அதிக அளவு பெய்து வருவதன் காரணமாக கர்நாடகா அணைகளான கபினி மற்றும் கிருஷ்ணாசாகர் ஆகிய இரு அணைகளும் தனது முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதனால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் ஒகேனக்கல் தீயணைப்பு மீட்பு பணி நிலையத்தில் தற்காப்பு சிறப்பு தளவாடங்கள், ரப்பர் படகு, ரோப் லான்சர், பாதுகாப்பு உடைகள், ரப்பர் படகுகள், உரிய மோட்டார் ஆகிய உபகரணங்கள் மற்றும் வாகனங்கள் தயார் நிலையில் உள்ளதா என்று உதவி மாவட்ட தீயணைப்பு அலுவலர் கலைச்செல்வன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது ஒகேனக்கல் தீயணைப்பு மீட்புக் குழு நிலைய அலுவலர் ராஜா மற்றும் தீயணைப்பு மீட்புக் குழுவினர் உடனிருந்தனர். சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டையைச் சேர்ந்தவர்கள் கருப்பசாமி, பஞ்சவர்ணம் தம்பதியினர். இவர்கள் தங்களது இரு மகள்களுடன் மானாமதுரை அருகே நவதாவு கிராமத்தில் வசித்து வந்துள்ளனர். இந்நிலையில் கருப்பசாமிக்கும் பஞ்சவர்ணத்திற்கும் அடிக்கடி சண்டை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கணவன் மனைவி இருவருக்கும் மீண்டும் வாக்குவாதம் ஏற்பட்டதில் பஞ்சவர்ணம் கருப்பசாமியை அரிவாளால் வெட்டி கொலை செய்துள்ளார். அப்போது அங்கு வந்த கருப்பசாமியின் தங்கை கருப்பசாமி கொலை செய்யப்பட்டு கிடப்பதைக் கண்டு மானாமதுரை காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த மானாமதுரை சிப்காட் போலீசார் கருப்பசாமியின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக மானாமதுரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து பஞ்சவர்ணம் மற்றும் கொலைக்கு உடந்தையாக இருந்த அவர்களது இரு மகள்கள் மற்றும் மருமகனை கைது செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த கே பந்தாரப்பள்ளி ஐயாசாமி வட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் மணி என்பவர் 6 ஆடுகள் வளர்த்து வருகிறார். இந்நிலையில் நேற்று வழக்கம் போல ஆடுகளை மேய்ச்சலுக்கு அழைத்து சென்று ஆட்டுக் கொட்டகையில் கட்டிவிட்டு வீட்டிற்கு சென்றுள்ளார். இதையடுத்து ஆடுகளை அவிழ்த்துவிட சென்றபோது 3 ஆடுகள் மர்ம விலங்கு கடித்து உயிரிழந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். பின்னர் இதுகுறித்து நாட்றம்பள்ளி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதன் பேரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் ஆடுகளை சிறுத்தை கடித்து இருக்குமா என அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா அமரடக்கையில் அமைந்துள்ள புனித சந்தனமாதா திருக்கோவிலின் ஆடி மாத திருவிழா கடந்த 21ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 5 நாட்கள் நடைபெற்ற இத்திருவிழாவில் கடைசி நாளான நேற்று 5 சப்பரத்தில் தேர்பவனி நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் 30க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த மண்டகப்படிதாரர்கள் சப்பரங்களை சுமந்து ஜெபம் செய்து புனித சந்தனமாதாவை வழிபட்டு சென்றனர். இதில் பங்கு தந்தைகள் தோமி கிவிக் சாவியா, ஸ்டாலின், சகாய பிரவீன் இன்பட், ஜோதிபர் இம்மானுவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இறைப்பணி செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த குறிஞ்சி நகர் பகுதியில் செம்ஃபோர்ட் ஃபியூச்சரிஸ்டிக் பள்ளி உள்ளது. இப்பள்ளியில் ஆம்பூர், வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர், நாட்றம்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து பள்ளி மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் திருப்பத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள பள்ளி மாணவர்களை ஏற்றி வந்த பள்ளி வாகனம் பழுதாகி நின்றது. இதன் காரணமாக பள்ளி மாணவர்கள் இறங்கி பள்ளி வாகனத்தை தள்ள செய்த சம்பவம் நிகழ்ந்தேறியது. இதனை அருகிலிருந்த நபர் ஒருவர் வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவு செய்துள்ளார். தற்போது அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
சென்னை அம்பத்தூரில் உள்ள காமராஜர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு மாணவிகளுக்கு மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு கலந்து கொண்டு மாணவிகளுக்கு சைக்கிள்களை வழங்கினார். பின்னர் இந்நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் சேகர்பாபு, அரசு பள்ளி என்றால் அவமான சின்னமாக இருந்த காலத்தை மாற்றி பெருமைப்படுத்தும் காலமாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மாற்றியுள்ளார் என்றும், கடுமையான நிதி நெருக்கடி இருந்தபோதும் கடந்த 3 ஆண்டுகளில் மிதிவண்டி வழங்குவதற்காக 825 கோடி ஒதுக்கிய பெருமை முதல்வரையே சேரும் என்றும் கூறினார்.
ஒரு காலத்தில் அரசு பள்ளிகளை அவமான சின்னமாக கருதிய காலம் உண்டு. இன்றைக்கு அதே அரசு பள்ளிகளை பெருமையாக கருதுகின்ற காலத்தை கொண்டு வந்த பெருமை நம்முடைய முதல்வர் அவர்களை சாரும். நாட்டிலே கடுமையான நிதி நெருக்கடி, ஏறி வருகின்ற வாழ்வாதாரத்திற்கு தேவைப்படுகின்ற அத்தியாவசிய பொருட்களுடைய விலையை உயர்த்தாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பொருளாதாரத்தை நிலைநாட்டுகின்ற கட்டுமான பொருட்களுடைய விலையை உயராமல் பார்த்து கொள்ள வேண்டும். சராசரி மனிதன் பயன்படுத்துகின்ற சைக்கிளில் முதல் கொண்டு கார் முதல் கொண்டு விற்பனையாகின்ற மக்களுடைய அன்றாட தேவைகளாகிய வாகனங்களுடைய விலையை உயர்த்தாமல் பாதுகாக்க வேண்டும். வாகனத்திற்கு தேவைப்படுகின்ற உதிரி பாகங்களை விலை உயராமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். தளவாட பொருட்கள் விலை உயராமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த பொருட்கள் அனைத்தையும் விலையையும் உயர்த்தக்கூடாது. ஆனால் மக்களுக்கு தருகின்ற திட்டங்கள் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று திட்டமிடுகின்ற ஒரு முதல்வர் இந்திய துணைக்கண்டத்திலே இருப்பாரானால் அது தமிழகத்துடைய முதல்வர் அன்பு தலைவர் தளபதி ஒருவராகத்தான் இருக்க முடியும்.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் ரோட்டரி சங்கம் சார்பில் கண்டமங்கலம் ஊராட்சியில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் காட்டுமன்னார் கோவில் ரோட்டரி சங்க தலைவர் ஜாகீர் ஹுசேன், ரோட்டரி சங்க துணைத் தலைவர் எழில் சிவா, திட்டத் தலைவர் வேல்முருகன், செயலாளர் நிசார் அகமது கான், பொருளாளர் உபைதுல்லா, ரோட்டரி சங்க உறுப்பினர்கள் ஜவஹர், சந்தானகிருஷ்ணன் மற்றும் வார்டு உறுப்பினர்கள், கிராம பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கொளத்தூர் கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டம் முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் கொளத்தூர், தத்தனூர், கடுவஞ்சேரி, குண்டுபெரும்பேடு, மகான்யம் ஊராட்சிகளைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு மனுவை வழங்கினர். இம்முகாமில் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய குழு தலைவர் ST Karunanidhi கலந்து கொண்டு மக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டார். அப்போது நாவலூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்ற 3 மாணவர்களுக்கு தலா 10,000மும், இரண்டாம் இடம் பிடித்த ஒரு மாணவிக்கு ரூபாய் 5,000மும், மூன்றாம் இடம் பிடித்த மாணவிக்கு ரூபாய் 3,000 நிதி உதவியும் வழங்கப்பட்டது.
தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் உத்தரவின்படி புதுக்கோட்டை போலீசார் சிறுபாடு ஜங்ஷன் பகுதியில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த காரை நிறுத்தி சோதனை செய்ததில் அதில் புதுக்கோட்டை குளையன் கரிசல் பகுதியைச் சேர்ந்த மாரிராமர் என்பவர் தடை செய்யப்பட்ட புகையிலைப் பொருட்களை சட்டவிரோத விற்பனைக்காக காரில் கடத்தி வந்தது தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் மாரிராமரை கைது செய்து அவரிடமிருந்த சுமார் 2 லட்சம் மதிப்பிலான 187 கிலோ புகையிலைப் பொருட்கள், 25,500 ரூபாய் ரொக்கம் மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய காரையும் பறிமுதல் செய்தனர். மேலும் இதுகுறித்து புதுக்கோட்டை காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பகுதியைச் சேர்ந்தவர் இர்ஃபான். இவர் ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் இவர் தர்மபுரியிலிருந்து 1 லட்சம் மதிப்பிலான குளிர்பானத்தை ஏற்றிக்கொண்டு ஆம்பூர் நோக்கி சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்தார். அப்போது திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த பங்களாமேடு பகுதியில் சென்றபோது மினிவேனின் பின்பக்க டயர் வெடித்ததில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து தடம் புரண்டு கீழே கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஓட்டுநர் இர்ஃபானுக்கு படுகாயம் ஏற்பட்டது. மேலும் மினிவேனில் இருந்த குளிர்பானம் சாலையில் கொட்டி சேதமானது. இதையடுத்து அருகில் இருந்தவர்கள் இர்ஃபானை மீட்டு சிகிச்சைக்காக நாட்றம்பள்ளி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இதுகுறித்து தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த நாட்றம்பள்ளி போலீசார் இவ்விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரியில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இக்கல்லூரியில் மதிய வேளையில் மாணவர்களுக்கு கல்லூரி பேராசிரியர்கள் பாடம் நடத்தி கொண்டிருந்தனர். அப்போது உயிரியல் படிக்கும் மாணவர்களின் வகுப்பறையில் திடீரென 7 அடி நீளம் கொண்ட சாரைப்பாம்பு உள்ளே புகுந்ததால் மாணவ மாணவிகள் பதறி அடித்துக் கொண்டு வகுப்பறையை விட்டு வெளியே ஓடி வந்துள்ளனர். பின்னர் இதுகுறித்து கல்லூரி முதல்வர் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் வகுப்பறைக்குள் புகுந்த சாரைப்பாம்பை உயிருடன் மீட்டு வனப்பகுதிக்குள் பத்திரமாக விட்டனர். மயிலாடுதுறை அருகே சோழம்பேட்டை, மாப்படுகை, மகாராஜபுரம், கங்கணப்புத்தூர், அருண்மொழித்தேவன், திரு இந்தலூர் ஆகிய கிராம பஞ்சாயத்துகளை உள்ளடக்கி மாப்படுகை கிராமத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு ஊக்கத்தொகை, முதியோர் உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை மற்றும் பட்டா உள்ளிட்டவை வேண்டி அந்தந்த துறை அரசு அதிகாரியிடம் மனு அளிக்க குவிந்தனர். மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்ற மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார் முகாம் செயல்பாடுகள் குறித்து நேரடியாக பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் விழுப்புரம் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் வழக்கறிஞர் விஜயகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு பார்வையற்ற மற்றும் செவித்திறன் பாதித்த 15 மாற்றுத்திறனாளிகளுக்கு தக்க செயலிகளுடன் கூடிய திறன்பேசியும், 36 மாற்றுத்திறனாளிகளுக்கு இணைப்பு சக்கரம் பொருத்திய பெட்ரோல் ஸ்கூட்டர்களையும், 39 மாற்றுத்திறனாளிகளுக்கு மோட்டார் பொருந்திய தையல் இயந்திரங்கள் என 39,23,391 ரூபாய் மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார்.
சென்னை மாதவரம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் மகளிர் கல்லூரியில் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தின் சார்பாக தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. மாமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இம்முகாமில் பெண்கள், இளைஞர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் நேர்முக தேர்வில் பங்கேற்று வெற்றி பெற்று வேலைவாய்ப்பு பெற்றனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கான பணி நியமன ஆணையத்தை வழங்கினார். கோவை மாவட்டம் வால்பாறையில் கனமழையின் காரணமாக சோலையார் அணை பகுதியில் நிலச்சரிவு ஏற்பட்டு ராஜேஸ்வரி என்ற பெண்ணின் வீடு இடிந்து அவரது பேத்தி ஜனப்பிரியா உயிரிழந்தனர். இதேபோல் பொள்ளாச்சி திப்பம்பட்டி கிராமத்தில் வீடு இடிந்து விழுந்து ஹரிஹரசுதன் என்ற இளைஞர் உயிரிழந்தார். இதனை அறிந்த தமிழக முதல்வர் இறந்த குடும்பத்திற்கு தலா 3 லட்சம் நிவாரண நிதி வழங்க உத்தரவிட்டார். இதனையடுத்து வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி வால்பாறைக்கு நேரில் சென்று உயிரிழந்த குடும்பத்தினருக்கு தலா 3 லட்சத்திற்கான காசோலையை வழங்கினார். பின்னர் பொள்ளாச்சி அருகே உள்ள திப்பம்பட்டியில் உயிரிழந்த ஹரிஹரசுதன் இல்லத்திற்கு சென்று பெற்றோர்கள், உறவினர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து 3 லட்சத்திற்கான காசோலையை வழங்கினார்.
அது ஏற்கனவே கட்டிய கட்டிடங்கள், அது வந்து பழைய கட்டிடங்கள், அதில் வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. புதிதாக இப்போ கட்ட போகிறது எந்த அளவுக்கு காலம் இருக்கும் என்ற அந்த உத்தரவாதத்தோடு தான் அந்த கான்ட்ராக்டர்ஸ்கிட்ட நம்ம கொடுக்குறோம். அந்த உத்தரவாதமெல்லாம் அவர்கிட்ட வாங்கிட்டு அந்த தரமெல்லாம் பரிசோதித்து தான் அந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அதை அங்கே குடியிருக்கின்ற அந்த சங்கம் முறையாக பராமரித்தால் நீண்ட நாட்கள் அது வரும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செடி வளர்ந்துகிட்டு இருக்கும். அது சின்னதாக இருக்கும்போதே எடுத்து ஏதாச்சும் மருந்துக்கு எது ஊற்றிட்டாங்கன்னா வராது. அது பெரிய மரமாக வரலும் விட்டுறாங்க. அப்போ அந்த கட்டிடம் எப்படி தாங்கும்? இது வந்து எனவே அந்த கட்டிடத்தில் குடியிருக்கக்கூடியவர்கள் ஒரு 100 வீடு, 200 வீடு, 1000 வீடு வரலும் இருக்காங்க. அவங்க அதை வந்து மிக எச்சரிக்கையாக பார்க்க வேண்டும் எதிர்காலத்தில் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அருகே உள்ள வெண்குடி சந்திப்பு பகுதியில் வாலாஜாபாத் காவல் ஆய்வாளர் பிரபாகர், வட்டாட்சியர் கருணாகரன் மற்றும் காஞ்சிபுரம் வட்டார போக்குவரத்து அலுவலக மோட்டார் வாகன ஆய்வாளர் பன்னீர்செல்வம் மற்றும் போலீசார் திடீர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது வாலாஜாபாத் காஞ்சிபுரம் சாலையில் வந்த கனரக லாரிகளை தடுத்து நிறுத்தி ஆவணங்களை சரிபார்த்த நிலையில் அதிக அளவில் பாரங்களை ஏற்றி வந்த 9 லாரிகள் கண்டறியப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கனரக லாரிகளை காஞ்சிபுரம் வட்டாட்சியர் மற்றும் வாலாஜாபாத் போலீசார் அதிக பார எடை கணக்கிட்டு 6,26,000 ரூபாய் அபராதம் விதித்தனர். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் உள்ள தனியார் மஹாலில் தென்காசி மாவட்ட சிற்றுந்து உரிமையாளர்கள் சங்க ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பல்வேறு வழித்தடங்களில் இயக்கப்பட்டு வந்த சிற்றுந்துகள் தொழில் செய்ய முடியாமல் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும், தென்காசி மாவட்டத்தில் 130 வழித்தடங்களில் இயக்கப்பட்டு வந்த சிற்றுந்துகள் தற்போது 40 வழித்தடங்களில் மட்டுமே இயக்கப்பட்டு வருவதாகவும், சிற்றுந்துகளை காப்பாற்றிடும் வகையில் பல்வேறு கிராமங்களை இணைத்திடும் வகையில் சிற்றுந்து வழித்தடங்களை நீட்டிப்பு செய்து தந்தால் மட்டுமே தங்களால் தொழிலை தொடர்ந்து செய்ய இயலும் என்றும், அவ்வாறு தராத பட்சத்தில் தங்கள் சிற்றுந்துகள் அனைத்தையும் மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்க முடிவு செய்துள்ளதாகவும் தீர்மானத்தை நிறைவேற்றினர்.
கடந்த திமுக ஆட்சியில 25 ஆண்டுகளுக்கு முன்பாக, 25 வருடங்களுக்கு முன்பாக மினி பஸ் திட்டம் அறிவித்து 25 வருடங்களாக திருநெல்வேலி தென்காசி ஒருங்கிணைந்த மாவட்டமா இருக்குல்ல, 250 பெர்மிட் ஃபுல்லா கொடுத்து 250 ஃபுல்லாகி அது இப்ப தென்காசி மாவட்டம் 130 இருந்து 130ல 65 பேர் தான் ஓட்டுறோம். ஓட்ட முடியாத சூழ்நிலை. தற்சமயம் புதிய மினி பஸ் திட்டத்தை அறிவிக்கிறீங்க. நான் எங்களுக்கு 10 கிலோமீட்டர் பழைய சிற்றுந்து உரிமையாளருக்கு 10 15 கிலோமீட்டர் சர்வ்டு ஏரியா கொடுத்து எங்களை வாழ வைக்குமாறு வேண்டிக் கொள்கிறோம். அரசுக்கு கோரிக்கையா வைக்கிறோம். மேலும் நாங்க இப்ப உள்ள சூழ்நிலையில ஓட்ட முடியாத நிலையில இருக்கோம். தயவு கூர்ந்து இந்த அரசாங்கம் மீண்டும் அதே அரசாங்கம் இருக்கு, நீங்க அறிவிச்ச திட்டத்தை சிறப்பாகிற ஏற்கனவே இயக்கிய பழைய சிற்றுந்துக்கு 10 கிலோமீட்டர் சர்வ் செக்டார் கொடுத்து வாழ வைக்குமாறு வேண்டிக் கொள்கிறோம். இதே நிலை தொடர்ந்தால் குறுகிய காலத்துல இந்த மினி பஸ் காணாம போயிடும். தென்காசி மாவட்டத்தை பொறுத்த அத்தனை மினி பஸ்ஸும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் கொண்டு நிறுத்திட்டு சும்மா இருக்கிற மாதிரி சூழ்நிலை உள்ளது. தயவு கூர்ந்து எங்களுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் சர்வ செக்டார் கொடுத்து உதவுமாறு வேண்டிக் கொள்கிறோம்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த தமிழக ஆந்திர எல்லைப் பகுதியான வெளத்திக்கமானி பெண்டா பகுதியில் வசிப்பவர்கள் சரத்பாபு, தினேஷ், முனிராஜ், வினோத், விஜயன், மோகன்ராஜ் ஆகிய 6 இளைஞர்கள் கடந்த சில வருடங்களாக சாராயம் காய்ச்சுபவர்களிடமிருந்து லிட்டர் கணக்கில் வாங்கி வாணியம்பாடி சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள சாராய வியாபாரிகளிடம் மொத்தமாக விற்று வியாபாரம் செய்து வந்திருக்கின்றனர். இந்நிலையில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்புகளை தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் காவல் கண்காணிப்பாளர் வியாபாரிகளை அழைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்திய நிலையில் இனிமேல் சாராயம் விற்க மாட்டோம் என்று 6 இளைஞர்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு கொடுத்தனர். மேலும் இந்த தொழிலை விட்டு நாங்கள் வேறு தொழில் செய்வதற்கு அரசு உதவ வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் ஆழ்வார்தோப்பு வடக்கு தெருவைச் சேர்ந்த பாஸ்கர் என்பவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மக்கள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் புகார் மனு கொடுக்க சென்றுள்ளார். அப்போது திடீரென எளிதில் தீப்பற்றக்கூடிய தின்னர் என்னும் திரவத்தை தனது உடலில் ஊற்றிக்கொண்டு தீக்குளிக்க முயன்றுள்ளார். இதனையடுத்து அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் உடனடியாக பாஸ்கரை தடுத்து நிறுத்தி அவர் மீது தண்ணீரை ஊற்றி காப்பாற்றினர். பின்னர் இதுகுறித்து சிப்காட் போலீசார் பாஸ்கரிடம் மேற்கொண்ட விசாரணையில் பாஸ்கருக்கும் அவரது பக்கத்து வீட்டுக்காரரான பாலசுப்பிரமணியன் என்பவருக்கும் இடையே நடைபாதை சம்பந்தமாக நிலப்பிரச்சனை இருந்து வந்ததாகவும், இதனால் பாஸ்கர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு புகார் மனு கொடுப்பதற்காக புறப்பட்ட போது ஆழ்வார்தோப்பு சேர்ந்த பாஸ்கரின் வீட்டு அருகே வசிக்கும் விக்னேஸ்வரன் என்பவர் தான் நடத்தி வரும் யூடியூப் சேனலுக்கு அதிக லைக் பெறும் ஆதாயத்திற்காக உங்கள் மீது தீ வைத்துக் கொள்வது போல் செய்யுங்கள், அப்போது நான் செல்போனில் வீடியோ எடுத்து அதை சமூக வலைதளங்களில் பரப்புகிறேன் என்றும் கூறியுள்ளார். இதனையடுத்து சிப்காட் போலீசார் வழக்கு பதிவு செய்து பாஸ்கரை தற்கொலைக்கு தூண்டிய யூடியூபர் விக்னேஸ்வரன் என்பவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தை பொறுத்தவரை அரசு மருத்துவமனைகளில் பிரசவத்திற்கு சிகிச்சை வருபவர்கள் 59% உள்ளது என்றும், ஆனால் சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்தவரை 75% தாய்மார்கள் பிரசவத்திற்கு அரசு மருத்துவமனைக்கு வருகின்றனர் என்றும் தெரிவித்தார்.
தமிழ்நாடு முழுவதிலும் அரசு மருத்துவமனைகளில் பிறக்கிற குழந்தைகளின் எண்ணிக்கை 59% இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் 99.9% மருத்துவமனைகளில் மட்டுமே குழந்தைகள் பிறக்கிற நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது.
மகப்பேறு மரண விகிதத்தை பொறுத்தவரை இந்தியாவிலேயே தமிழ்நாடு மிகப்பெரிய அளவில் ஒரு சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த ஆண்டு 54% இருந்தது, இந்த ஆண்டு 45.5 என்கின்ற அளவில் குறைந்திருக்கிறது. எதிர்வரும் ஆண்டுகளில் இன்னமும் குறைப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்தியா முழுமைக்கும் 1 லட்சம் மகப்பேறில் 70 தாய்மார்கள் இறப்பு என்று இருந்தாலும் தமிழ்நாட்டில் நடப்பாண்டு அது 45.5 என்கின்ற அளவில் குறைந்திருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அரசு மருத்துவமனைகளில் குழந்தைகள் பிறக்கிற அந்த நிலை என்பது 59% இருக்கிறது. ஆனால் இந்த சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாக 59% இருந்தாலும் சிவகங்கையில் 75% குழந்தைகள் அரசு மருத்துவமனைகளிலே பிறக்கிற நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு அரசின் மருத்துவ சேவையை சிவகங்கை மாவட்ட மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கான கட்டமைப்புகள் தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மேம்படுத்தப்படும்.